பிறந்ததுலேருந்து மாடு தான் மேய்க்கிறேங்க.
மாடு தான் ஆடு தான்.
ஆ சரி சரி.
ஏய் நல்லா எடுக்கணும்.
உனக்கு எத்தனை வயசுலேருந்து மாடு மேய்ப்பா?
நானும் 7 வயசுலேருந்து மேய்க்கிறேன்.
7 வயசுலேருந்து
7 வயசுலேருந்து ஏறு ஓட்டி மாடு ஆடு மேய்க்கிற வேலை தான் எனக்கு பொழப்பு.
மாடு ஆடு மேய்க்கிற வேலை தான். சரிண்ணா.
7 வயசுலேருந்து இதுதான் வேலை நமக்கு.
ஆடு மாடு மேய்க்கிற வேலை. சரிண்ணா. கண்ணுங்கெல்லாம் வந்தால் கொடுப்பீங்களா Jallikattu க்கு ரேஸுக்கு?
ரேஸுக்கு jallikattu தான் நம்ம கிட்ட கண்டி எடுக்கிறது, மாடு எடுக்கிறது.
சரிங்கண்ணா.
மீதி இந்த வளர்ப்புக்கெல்லாம் நாங்கள் கண்டை கொடுக்குறதில்ல.
சரிண்ணா.
Jallikattu க்கு இந்த ரேஸுக்கு தான்.
ஆ ஆ
பாரு, நேற்று நைட்டு கூட 3 ஏற்றி விட்டா, முந்தா நேற்று 3 ஏற்றி விட்டான்.
ஆ ஆ
அன்னைக்கு இவனுக்கு ஏற்றி விட்டதில்லண்ணா. மொத்தம் இப்போ ஒரு 3 நாள் டெய்லியும் 3 நாள் ஏற்றினே இருக்கிறோம்.
அதான் அதான். ஆ சரிண்ணா. சரிண்ணா.
jallikattu தான் நம்ம ஏற்றுறது.
ஆ
மீதி இந்த வளர்ப்புக்கு போகிறதெல்லாம் கொடுக்குறதில்லைங்க.
சரி சரிண்ணா. நன்றி. நாங்கள் வந்ததுக்கு. நாங்களும் யூடியூப் சேனல் போடுறோங்க.
ம்
கன்று வேணுமா இருந்தால் நாங்கள் உங்கள்கிட்ட அனுப்புவோங்க.
நீ கூட்டினா உங்களுக்கு அது ரேஸில் போகிற கண்டு நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஆ சரிண்ணா.
ம்
ஒரு அடி வேலூர் கிட்டி, ராயக்கோட்டை கிட்டி, என்ன
கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி எல்லாம் அங்கே தான் போகுது.
இல்லை என்னன்னா ஒரு
ம்
புதுக்கோட்டை, திருச்சி,
புதுக்கோட்டை, திருச்சி,
சொல்லு.
திருச்சி, வானம்பாடி, வேலூர், கிருஷ்ணகிரி.
அப்புறமேட்டுக்கு சிவகாசி,
ம்
எல்லாமே வேலூர் கிட்டி அந்த ஏரியா பூராமே என்னை கண்ணு கேட்குறாங்க.
ம்
பொண்ணு பண்ணி பொண்ணு நிறைய கண்ணு கேட்குறாங்க.
ஆ ஆ
அப்படி வந்தாங்களா நான் உங்ககிட்ட அனுப்பி விட்றேன்.
ஆ ஆ அனுப்பிவிடு.
வேலூர்
இந்த போகிறேன் பார்த்தா.
ஆ நல்லா மாடெல்லாம் வடக்கு மாதிரி தானா?
ஆமாம், போகிற வடிக்க மாட்டேன்.
எப்படி காலக்கண்ணுங்கெல்லாம் வருஷங்காட்டா பிரிச்சு போடுற அப்படியா?
ஆ ஆ
பூரா கண்ணு பிரிச்சு போடுற அப்படியா?
சொல்றதே இல்லை.
ஆ
கேட்டாலே போ.
3 மாதம் 4 மாதம் ஆசிரியம் முடிச்சேன்னா.
கண்ணு என்ன ரேட்டாக கொடுக்குறீங்க?
கண்ணா கண்ணு 10லேருந்து 20 வரைக்கும், 25 வரைக்கும், 30 வரைக்கும் கண்ணு பொறுத்து.
ஆ ஆ கண்ணை பொறுத்து. ஆனால் நல்லா பாய்ச்சல, நல்ல பாய்ச்சல்.
ஆமாம்,
ஆமாம்,
ஆ இப்போ மாடு இந்த ரக மாடுலாம் வாங்கினா என்ன ரேட் வரும்?
இதெல்லாமா இந்த ரகமான வாங்கலாம் 25 30 போகணும்.
ஆ ஆ
30 25
ஆ
இதெல்லாம் காய்ச்சியா
என்னதெல்லாம் காய்கறி எழுந்து இதே ஜாதி தான். அப்படிதான் என்ன பண்ண தான் கொம்பு இருக்கும். இந்த ரகம் தான், வேற ரகம் இல்லை, இதே ரகம் தான். எருக்கு நல்லா பாய்ச்சல் வரும். கவர் போட்ட பாய்ச்சல்
ஒரு 10 நாளுக்கு முன்ன ஒரு இந்த வருஷத்தே கூட ஒன்றா இறந்துக்கிறோம்.
நிற்கிற அப்படியா? அண்ணன் நிற்கிற ரெண்டு பேருமே.
சரியா போச்சு. அதான் கண்டு கொண்டாந்து ஒன்றரை கட்டி கொள்ளைக்கு நேரம் ஏற்றணும்.
ஆ ஆ ஆ
மாட்டாடி போய் வந்தான். 2 பேர் வந்து ஏற்றுனாங்க. அதே இவரை பார்த்து தான் அவங்க ஒன்றாங்கிறாங்கன்னு சேருதுங்க.
ஆ
மாடு ஒரு நாளைக்கு மாடு ஓட்டி கண்டை ஓட்டி கண்டை கட்டிட்டு மாடை ஓட்டிட்டாங்க.
ஆ
நம்ம பார்த்தா இந்த அக்ராத்துக்கார நாலு மாடு மேலும் வந்துட்டாடா.
என்ன ஆள் வரல அந்த பக்கம்.
அவன் ஒரு நாலு மாடு அங்கே செப்பல் சாமிக்கு ஒன்றா சொன்னோம்.
ஆ.
அது நேராக அப்படி முடிக்க இப்படி முடிக்க வச்சு ஒரு மாடு இல்லைன்னு நின்னோம்.
அந்த ஆடு கூட ஒரு கட்சி மாதிரி
என்ன
மேய்து மேய்து.
அந்த பக்கம்.
ம்
அந்த பட்டிக்காரர் தான் எல்லாம் இப்போ வந்து டேங்கிட்ட இருக்கிற பார்ட்டினவங்க எல்லாம் இந்த கூடு கட்டி வந்து எல்லாம் மறுக்க வச்சு ஒரு நாலு அஞ்சு மாடு செத்து போச்சு.
ம். ம்.
அதனால மாடு பூரா அவங்க விற்கிறாங்க இப்போ.
இந்த இது அந்த சின்னது என்ன ரேட்டு கொடுப்பாங்க? என்ன அந்த ஊருக்குறான்?
இங்கே இருந்தா அது அப்படியே மாட்டோட வந்தது 22,000 ரூபாய்.
ஆ.
அது
ஆ. வாங்கினதா?
மாட்டோட வந்தது. அது ஆடே மாடு வாங்கினப்ப அதை வச்சு கூட அதெல்லாம் அப்படி 22,000 ரூபாய் வந்து.
ம். ம். நீங்கள் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
ஓய்
மாடு வாங்கினது எத்தனை மாடு?
வாங்கின முந்நூறு 50 கல்லாடு வாசி, அதுக்கு பின்னாடி ஒரு 20 வாசி, இப்போ ஒரு 10 கல்லாடு வாசி.
ம். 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 அவனை தான் நான் ஒரு எருது ஒன்று வாங்கின, மாட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
எருது ஒன்றும் ராய்க்கு இல்லை. இது மாதிரி ஜாதி இல்லை, அது கர்நாடகா எருது மாதிரி ஒன்று ஜாதி தெரியுது.
ஆமாம், கர்நாடகா இருக்க செட் ஆகுறதில்ல அது.
ஆஹா.
நம்ம நாட்டிலேருந்தே
கர்நாடகா எருது வந்து இங்கே நம்ம
இந்த ரகத்தில் எருது வாங்கிருங்க.
ஆமாம்.
கர்நாடகா எருது வந்து செட் ஆகுறதில்ல.
ஆஹா.
எருது வேணும்னா பரவாயில்ல, அந்த மாட்டில் ஒரு எருதுக்கு.
பிடிச்சிருப்ப பிடிச்சிருப்ப. என்ன என்ன?
அவங்க அவருதே, அவங்க அக்காளுதே, அவருதே எல்லாம் சுற்றி எடுத்து அப்படி. அதான்.